ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய பனிரெண்டு நாட்கள் திருவிழாவான மாசி திருவிழாவை பற்றின விவரங்கள் தான் பார்க்க போகிறோம். பிப்ரவரி பதினான்காம் தேதி கொடியேற்றத்தில், அதாவது இன்றைய தினம் பதினான்காம் தேதி கொடியேற்றத்தில் தொடங்கி பிப்ரவரி இருபத்தஞ்சு மஞ்சள் நீராடல் வரை நடைபெறக்கூடிய பனிரெண்டு நாள் நிகழ்ச்சி நிரல்களையும் அதோட சிவப்பு சாத்தி பச்சை சாத்தி தேரோட்டத்துக்குரிய நேரங்களையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல் நாள் திருவிழா பிப்ரவரி பதினான்காம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்குது. கொடியேற்ற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து மணிக்குள்ள நடைபெறும். அதே நேரத்தில் மாலை வந்து நான்கு முப்பது மணிக்கு ஸ்ரீ அப்பர் சுவாமிகள் தங்கச்சப்பரம், இரவு ஏழு மணிக்கு விநாயகர் தந்த பல்லக்கில் உலாவரல். இரண்டாம் நாள் திருவிழா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை நடைபெறுகிறது. காலை பார்த்தீங்க அப்படின்னா பத்து முப்பதுக்கு சிங்கக்கேடைய சப்பரம், இரவு ஏழு மணிக்கு சிங்கக்கேடைய சப்பரம் அம் சுவாமிகள் வருவாங்க. அம்பாள் வந்து பெரிய கேடைய சப்பரம். மூன்றாம் நாள் திருவிழா பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறும். அன்றைய தினம் மாலை ஆறு முப்பது மணிக்கு சுவாமிகள் வந்து தங்க முத்து கிடா வாகனத்திலையும் அம்மன் வந்து வெள்ளி அன்ன வாகனத்திலையும் உலா வருவாங்க. நான்காம் நாள் திருவிழா பிப்ரவரி பதினா பதினேழாம் தேதி சனிக்கிழமை நடைபெறும். மாலை காலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மணிக்கு தங்கமுத்து கிடா வாகனத்துல சுவாமிகளும் அம்பாள் வந்து வெள்ளி அன்ன வாகனத்திலையும், மாலை நேரத்துல ஆறு முப்பது மணிக்கு சுவாமிகள் வந்து வெள்ளி யானை வாகனத்திலையும் அம்பாள் வெள்ளி சரப வாகனத்திலையும் உலா வருவாங்க. ஐந்தாம் நாள் திருவிழா பிப்ரவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும். காலை வந்து ஏழு மணிக்கு வெள்ளி யானை மற்றும் வெள்ளி சரப வாகனத்துல அம்மன் மற்றும் சுவாமிகள் உலா. இரவு ஏழு முப்பது மணிக்கு மேலக்கோவில் குட வருவாயில் தீபாராதனை. ஆறாம் நாள் திருவிழா பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை நடைபெறும். காலை ஏழு மணிக்கு கோரதம், இரவு எட்டு மணிக்கு அம்பாள் மற்றும் சுவாமிகள் வெள்ளித்தேர் மற்றும் இந்திர விமானத்தில் உலா. ஏழாம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபது செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறும். அன்று அதிகாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள உருகு சட்ட சேவை. காலை எட்டு முப்பது மணிக்கு ஆறுமுக நாயனார் வெற்றிவேல் சப்பரத்தில் எழுந்தருளல். மாலை நான்கு முப்பது மணிக்கு சிவப்பு சாத்தி கோலத்தில் தங்க சப்பரத்தில் ஸ்ரீ சண்முகர். எட்டாம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை அன்று நடைபெறும். அன்று காலை ஐந்து மணிக்கு வெள்ளை சாத்தி கோலத்தில் ஸ்ரீ சண்முகர். காலை பத்து முப்பது மணிக்கு பச்சை சாத்தி கோலம் ஸ்ரீ சண்முகர் எழுந்தருளல்.
ஒன்பதாம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை அன்று நடைபெறும். அன்று காலை ஏழு மணிக்கு பல்லக்கு, எட்டு மணி இரவு எட்டு மணிக்கு தங்க கைலாய பர்வத வாகனத்தில் சுவாமிகளும் வெள்ளி கமல வாகனத்தில் அம்பாளும் எழுந்தருளல். இரவு தேர் கடாட்சம் பத்து மணிக்கு. பத்தாம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும். காலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள் தேரோட்டம் நடைபெறும். இரவு ஏழு முப்பது மணிக்கு பெரிய திருப்பல்லக்கு. பதினொன்றாம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று நடைபெறும். அன்று இரவு ஏழு மணிக்கு புஷ்ப சப்பரம், தெப்பக்குளம் மண்டகப்படி சேர்தல். இரவு பத்து முப்பதுக்கு பிறகு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தெப்ப உற்சவம் நடைபெறும். பதினோரு சுற்று வருதல். பனிரெண்டாம் நாள் திருவிழா பிப்ரவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை கடைசி நாள் திருவிழா. மாலை நான்கு முப்பது மணிக்கு மஞ்சள் நீராடல். இரவு ஒன்பது மணிக்கு அம்பாள் மற்றும் சுவாமிகள் மலர் கேடய சப்பரத்தில் திருக்கோவில் சென்றடைதல்.
பச்சை சாத்தி மற்றும் சிவப்பு சாத்தி கோலத்தை பார்க்க ஏராளமான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். அதேபோல் தேரோட்டத்தில் மூன்று தேர்களை வடம் பிடித்து பக்தர்கள் இழுத்து வருவார்கள். அந்த காட்சி கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும்.
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.